ரிஷபராசி ரிஷபலக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9 கிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த நேரத்தில் மிகவும் பலமாக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகும். அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான லாபங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட ஆபரண ஆடை சேர்க்கை உள்ளிட்ட பல்வேறு புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதுவாகவே உங்களை தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். இந்த தருணம் என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் புகழ்பெற்ற திருத்தலங்களுக்குச் சென்று இறை தரிசனங்களை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், அபிலாசைகள் என உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகமாக நல்லபல நிகழ்வுகள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே அருமையாக அற்புதமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உச்சம் பெறுவதும் சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் நாயகராக இருக்கின்ற புதன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த ராசியில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான அருமையான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக அமைகிறது. உங்களுடைய பணவரவுகள் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக உயரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட பல விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுடைய பணவரவு உயர்ந்து பல்வேறு விதங்களில் பணம் குவிந்து உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்ன செய்யலாம் என்பதை அறிவுத்திறனோடு புத்திகூர்மையோடு நன்கு கணித்து அவற்றை செயலாக்கம் செய்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்தில் நடத்திக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வெற்றியோகங்கள் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக இந்த வாரத்தை புதன் மாற்றிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் விலகப் போகிறார். நான்காம் இடத்தை விட்டு நீங்குவதால் ஐந்தாம் இடத்தில் நுழைவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகப் பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களுமில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல விதங்களான காரியங்களை இந்த நேரத்தில் எளிதான முறையில் செய்து முடிக்கக்கூடிய அபரிவிதமான ஆற்றல்களை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். நவகிரகங்களின் சேனாதிபதி மங்களகாரகன் என மேலும் பல்வேறு விதங்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் செவ்வாய் 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அந்த இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் தற்போது செவ்வாய் நுழைந்திருப்பதால் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல அதிரடியான மாறுதல்களை மேற்கொள்ள முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான நல்ல காரியங்கள் உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகமாக இந்த நேரத்தில் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை, தொழில்துறை உள்ளிட்ட எல்லா துறைகளிலும் மிகவும் பலமாக ஆறாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அறிவுத்திறனுடன் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல விதங்களான காரியங்களை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்கள், பதட்டங்கள், படபடப்புகள் போன்றவற்றை முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் செவ்வாய். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு, சூரியன், சனி, குரு என பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு அதீதமான யோக பலன்களை வாரி வழங்குகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான வெற்றிகளும் ராஜயோகங்களும் உங்களை தேடி வரும். 12 ராசிகளில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மட்டும்தான் எண்ணிக்கையில் அதிக அளவிலான கிரகங்கள் உங்களுக்கு சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குரு மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தில் குரு இருப்பது அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். நீங்கள் ஆசைப்பட்டதை விட திட்டமிட்டதை விட மிகச் சிறப்பாக பல விதங்களான பணிகளை திடீர் திடீரென செய்தாலும் அவற்றில் முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், நன்மைகள், பணவரவுகள் நிறைந்தவைகளாக குரு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற அசுரகுருவாக இருக்கின்ற சுக்கிரனும் தேவகுருவாக இருக்கின்ற குருவும் மிகச் சிறப்பாக இந்த தருணத்தில் உங்களுக்கு சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். அபரிவிதமான பலத்துடன் அதீதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். லாபஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளையும் லாபங்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் சிரமங்கள் சிக்கல்கள் இக்கட்டுகள் சங்கடங்கள் என எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே சனியால் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட துல்லியமாக துரிதமாக அதிவிரைவாக பல விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உறுதியாகவே அபரிவிதமாக இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் 9ஆம் இடத்தை நோக்கி 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் பல்வேறு விதங்களான வெற்றியோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 10ஆம் இடத்தில் ராகுவும் 4ஆம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிரடியான மாறுதல்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. துரிதமாகவும் அதிவிரைவாகவும் தொழில்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை பணவரவுகளை லாபங்களை இந்த நேரத்தில் இனிதாக நீங்கள் நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைப்பதை விட உத்தியோகம் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் எளிதாக உங்களை தேடி வருகிறது. கேது நான்கிலிருப்பதால் ஒரு சில நேரங்களில் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அதைவிட அதிக அளவிலான முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்த ஆதாயங்கள் உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேதுவும் 10ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய ராகுவும் உறுதி செய்கிறார்கள். எனவே இந்த தருணங்களில் பல விதங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களுக்கு வழிகளை வகுத்துக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரன் விரயஸ்தானம் ஜென்மராசி தனஸ்தானம் தைரியஸ்தானம் என பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணிக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெறுகிறார். 3ஆம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவில் இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்கள் முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சந்திரன் உச்சம் பெறுவதால் எளிதாக நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் வெற்றிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கிறது. நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட மிகப் பெரிய அளவில் நுட்பமான நுணுக்கமான துல்லியமான பல விதங்களான வெற்றியோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவைகள் நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திரனின் பெயர்ச்சி, புதனின் உச்ச பெயர்ச்சி என பெரும்பான்மையான கிரகங்களில் உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை உருவாக்குகின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் மற்றும் சந்திரன் போன்ற இரண்டு கிரகங்கள் உச்சம் பெறுகின்றன. அறிவுக்கு புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் பலமாக உச்சம் பெறுவது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற சந்திரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெறுவதும் வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. புதன் சந்திரன் போன்ற இரண்டு கிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உங்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் காத்திருக்கும் ராஜயோகம் என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. துல்லியமாகவும் நுட்பமாகவும் அறிவுதிறனோடும் பல விதங்களான பணிகளை சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான புத்துணர்ச்சிகளையும் உற்சாகங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.